வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏன் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குதுன்னா, ஐயா அந்த நல்லதை பெறதுக்கு தகுதியான நபர்களே நீங்கள் தாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த யூடியூப்பில் கோடிக்கணக்கான பதிவுகள் இருக்குது. ஆனால் இதில் நம்முடைய பதிவுகளை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நம்மளுடைய பதிவுகள் நல்லதை கொடுப்பதற்கான பதிவுகள், நல்ல எண்ணங்களை கொடுப்பதற்கான பதிவுகள், நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்கான பதிவுகள். கிரகங்கள் கெட்ட பலனை தரட்டும், நல்ல பலனை தரட்டும், மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் ஒரு மனிதனாக நம்ம நல்லதை தான் ஈர்க்கணும், நல்லதை தான் பார்க்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட கலிகாலத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கே திரும்பினாலும் நெகட்டிவாக, எங்கே திரும்பினாலும் மனதை பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள், எங்கே திரும்பினாலும் மனசில் பயத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி மனிதன் வந்து ஒரு டிப்ரெஷனில் வாழ்ந்துட்டு இருக்க, இருட்டு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது தற்போதைய காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இது போன்ற பதிவுகள் உங்கள் கண்ணில் படுகிறது அப்படின்றா, ஏதோ இந்த உலகத்தில் கொஞ்ச நஞ்ச நல்லவங்க இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கொஞ்ச நஞ்ச நல்லவங்க நீங்கள் தான். அதனால தான் கடவுள் உங்களுக்கு இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் படுற மாதிரி காட்டுறாரு. நீங்கள் பார்க்குறீங்க, இவை அனைத்தையும் கேட்கிறீர்கள், உங்கள் மனதில் இவை அனைத்தும் பதிகிறது, அங்கே நல்ல அதிர்வலைகள் உருவாகிறது. உங்களால் தான் இந்த உலகத்தில் மழை வருது, உலகம் சுழலுது, இதெல்லாமே நல்லவர்கள் இருப்பதால தான். அப்போ அந்த நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு நல்லதை நடப்பதை எவராலும் இங்கு தடுக்க முடியாது. இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்பு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் கூட நம்ம மிஸ் பண்ணதே கிடையாது. என்னங்க ஒரு வாரத்துக்கு ஒரு பதிவா ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பதிவு போட்டால் கூட இங்கே பத்தாது. ஏன் தெரியுங்களா ஐயா? ஒரு நிமிடத்தில் ஒரு மனிதனுடைய சிந்தனை பல ஆயிரம் சிந்தனை ஓடிட்டு இருக்குதுங்க. அதை பற்றி யோசிக்கிறான், இதை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நம்மளால் மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ சொல்லக்கூடிய நல்ல கணிப்புகளும் நல்ல விதிமுறைகளும் நல்ல வார்த்தைகளும் அடிக்கடி உங்கள் காதில் உரைத்து கொண்டே இருக்க வேண்டும், உங்கள் காதில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அது உங்களுடைய ஆழ் மனசில் பதியும், உங்கள் ரத்தத்தில் ஊறும். அப்போ நல்லதை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக நீங்களை மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. அப்போ பாருங்கள், தேவையில்லாத மனிதர்கள்லாம் உங்கள் பக்கத்துலேருந்து விலக ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணுறவங்களாம் உங்கள் பக்கத்தில் நெருங்கவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் எங்கே உங்களை மாதிரியே நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இருக்கிறார்களோ உங்களுடைய கான்டாக்டுக்கு வருவாங்க, உங்களுடைய அறிமுகத்துக்கு வருவாங்க, சேருவீங்க, பழகுவீங்க, பல நல்லதை ஈர்ப்பீர்கள். அப்படியே வாழ்க்கை முறை மாற ஆரம்பிக்கும். இவை அனைத்தும் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு நம்ம கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி.
இன்னைக்கு வாங்கிய அனைவரது வீடுகளிலும் நல்ல மாற்றங்கள், நல்ல செய்திகள். ஐயா, ஒரு நாள் முழுக்க பூஜை அறையில் வச்சு உங்களுக்கு முருகன் மந்திரம், விநாயகர் மந்திரம், லக்ஷ்மி குபேரர் மந்திரம்லாம் சொல்லி இந்த மூலிகை சாம்பிராணியை பவர்ஃபுல்லாக உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு மனசார நினச்சி அனுப்புகிறேன். நீங்களும் இது வாங்கினா நல்லது நடக்குமே அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வாங்குறீங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இந்த இந்த நல்ல நம்பிக்கைகள் சேரக்கூடிய அந்த ஒரு இடம் கண்டிப்பாக நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா தான் அமையும். அதனால தான் இன்றைக்கி வாங்கினவங்க எல்லோருமே ரிவ்யூவில் வந்துட்டு ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே நல்ல மாற்றங்கள் எங்கள் லைஃப்பில் இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் வெட்டிவேர் மாலை வேணும்னு நினைக்கிறவங்க எத்தனை அடியில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட இருக்குது. வெட்டிவேர் மாலை, அப்புறம் பிரமிடு, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு எது வேணாலும் நீங்கள் இன்னும் நான் வரக்கூடிய பதிவுகளை அதை எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எப்படி பூஜை அறையில் வச்சு நான் உங்களுக்கு பூஜை பண்ணி பவர்ஃபுல்லாக அனுப்புகிறேன், ஏன் வாங்குறவங்களுக்குலாம் அவ்வளோ நல்லது நடக்குது அப்படின்றத நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் காட்டுறேன். சரி, இப்போ நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். கன்னிராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கான ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லணும்னா, நீங்கள் அன்பு பாசத்திற்கு அடிமையானவர்கள். சரிங்களா? உங்களை வந்து எங்கே ஒருத்தர் வந்து வீழ்த்தணும்னு நினச்சும் உங்களால் உங்களை வீழ்த்த முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அன்பு பாசத்தில் உங்களை வீழ்த்திடுவாங்க. அதை நீங்கள் பெருசாகவும் நினைக்க மாட்டீங்க. ஒருத்தர்கிட்ட அன்பு பாசத்தில் இறங்கி போகிறது உங்களுக்கு அது ஒரு தோல்வியாகவே தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் கன்னி ராசிக்காரங்க. இவங்களுடைய லைஃப்பை பொறுத்தளவுக்கு இவங்க ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த பாதைக்கான வழிகளும் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இவங்க லைஃப்பில் உள்ளே வராங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் இவங்க திசை திருப்பப்படுகிறார்கள். அவங்களால தான் இவங்க பயணிக்க வேண்டிய பாதையை மறந்து மனக்கவலையில் மனக்குமரலில் ஒரு ஓரமாக போய் உக்காந்துருவாங்க. வாழ்க்கை என்னும் போட்டியிலிருந்து தானாகவே விலகி கொள்ளக்கூடியவர்களாக கன்னிராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் இருக்காங்க. இவை அனைத்தையும் இவர்கள் தவிர்க்க வேண்டிய அந்த செயல்முறையை இவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதாவது ஒரு எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். இந்த குணம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது நல்லது தான், நல்லது தான் கொடுக்கும் அப்படின்னா அவங்க அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இந்த குணம் இந்த ராசிக்காரர்களிடம் நிச்சயம் இருக்கும், ஆனால் அது அவங்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறது இல்லை, அதை அவங்க கண்டிப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா அதை மாற்றிக்க அந்தந்த நபர்கள் முயற்சிகளை எடுத்து தான் ஆகணும். அப்போ கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்பு பாசம் இந்த விஷயங்கள் எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கணும். நீங்கள் ஏன் கண்ட்ரோலாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் மீது உண்மையான அன்பு பாசம் கொண்டவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்க மேலே கண்மூடித்தனமாக அன்பு பாசம் வைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் தேவையற்ற நம்பக்கூடாத அன்பு பாசம்னா என்னன்னே தெரியாத சில நபர்களிடம் மாட்டிக்கொள்ளும் கன்னிராசிக்காரங்க தான் தன் வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கிக்கிறாங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஒருத்தர் மீது நம்பிக்கையோ அன்பையோ பாசத்தையோ வைப்பதால் ஏற்படும் விளைவுகள் தான் இந்த ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மனக்கவலையை ஏற்படுத்திட்டு போயிடுது. இனியும் அதற்கு நீங்கள் இடம் தரவே கூடாது. ஏன்னா இந்த பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க மனசு, அதாவது தன்னுடைய மனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசு அந்த மனசுட்டு கொஞ்சம் எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கணும். இது போன்ற விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப அதில் டீப்பாக இருக்கீங்கன்னா, ஒருவேளை தேவையற்ற நம்பக்கூடாத சில நபர்கள் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பு பாசத்தை காட்டும்போது அங்கே தான் ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்க்குறீங்க, அங்கே தான் ஒரு பெரிய ஏமாற்றத்தை பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கனவுகளை அதிகமாக காணக்கூடிய ராசி நீங்கள் தான் அப்படின்றனால நான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். பல பேருடைய பார்வை உங்கள் மேலே இருக்குது. பல பேருடைய பார்வை உங்கள் மேல் இப்போ வரை இருந்து கொண்டே இருக்கிறது. இதை உணர்ந்தவர்களாக நீங்கள் கன்னிராசிக்காரங்க இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வட்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, மாட்டிக்க மாட்டீங்க. இதை உணராத கன்னிராசிக்காரெலாம் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் செல்லும் இடம், வரும் இடம், வேலை செய்யும் இடம், அக்கம் பக்கம், சொந்த பந்தம்னு சொல்லிட்டு பல பேருடைய பார்வை உங்கள் மேல் பட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ இதையெல்லாம் வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் தந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா நான் என் லைஃபுக்கு டைமே பத்தாதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஐயா அது நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மை. இங்கே பார்க்குறவங்க பேசுகிறவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு நம்மளை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரமும் காலத்தையும் கடவுள் கொடுக்கல. கடவுள் கொடுத்த நேரமும் காலமும் நம்ம வாழ்க்கைக்கான நேரம் காலமும் தான். அதுவே நமக்கு பத்தாமல் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் பத்தில் உண்மையை சொல்லணும்னா இப்போ தான் விடிகிற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இருட்டிடுது. இப்போ தான் வருடம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அந்த வருடம் முடிஞ்சிருது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதால் கன்னிராசிக்கார நண்பர்களே, இங்கு யார் பார்த்தாலும் பேசினாலும் அந்த கெட்ட அதிர்வலைகள் உங்களை ஒன்றுமே பண்ணக்கூடாது, உங்களை எதுவுமே அஃபெக்ட் பண்ணக்கூடாது, உங்கள் பக்கம் கூட நெருங்கக்கூடாது. அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியம் என்னன்னா மன மகிழ்ச்சி. நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், வருமானம் இல்லாமல் இருக்கலாம், குழந்தை இல்லாமல் இருக்கலாம், சில பேர் நபர்கள் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கலாம், சில பேர் திருமணம் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ரகசியத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய கிரக நிலைகள், உங்களுடைய ஜாதகம் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் பொதுவாக இந்த ராசிக்காரருடைய ஜாதகம் நிறையா பார்க்க வரப்ப நமக்கு தெரிந்த ஒரு இதுவரை யாரும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் உண்மை என்னன்னா மனசில் எந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரர்கள் தன் மனதை அழகாக வடிவமைத்துக் கொள்கிறார்களோ அவர் வாழ்க்கையும் அழகாக மாறுகிறது.
கன்னி ராசிக்கார நண்பர்களே, நான் ஒரே ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இனி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மாறுதுன்றதை நீங்களே லைவாக பார்ப்பீங்க. அது உங்கள் ராசிக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயன்றனால தான் உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன். வேறு யாருக்கும் சொல்லலை, எந்த ராசிக்காரர்களுக்கும் இதை நான் சொல்லலை. கன்னி ராசிக்காரர்கள் தன் வாழ்வில் சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் காதலிக்க ஆரம்பிக்கணும். ஆமாம், நீங்கள் லவ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். காதல், லவ்னா என்ன? அன்பு செலுத்துதல். அன்பை செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்வில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, அந்த பொருட்களுக்கு உயிரே இல்லைனாலும் அதன் மீது ஒரு அன்பையும் பாசத்தையும். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அன்புக்கும் பாசத்திற்கும் அடிமையானவர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. அந்த ஒரு விஷயத்தில் இவங்களை யார் நினச்சாலும் வீழ்த்திடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது தேவையற்ற நபர்களிடம் போகிறப்ப தான் நீங்கள் ஏமாற்றத்தை பார்க்குறீங்க. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பேனா எடுத்து எழுதுற நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கூட அந்த பேனா மீது ஒரு அன்பு பாசம் நீங்கள் வைக்க வேண்டும். ஒரு வேலை நிற்க ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த வேலையின் மீது ஒரு அன்பு பாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஐயா, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேரம் தவறாமை, சின்சியராக இருக்கிறதுன்றதெல்லாம் ஒரு பக்கம், அது ஒரு அது தனி கேட்டகரி. ஆனால் நான் சொல்வது மனதார ஒரு விஷயத்தை விரும்ப வேண்டும் உங்கள் வாழ்வில். அது உறவுகள் யார் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய உறவுகளாகட்டும், உங்கள் வாழ்வில் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களாகட்டும், உங்கள் குழந்தைங்களாகட்டும், உங்கள் வேலையாகட்டும், பயன்படுத்துகிற பொருளாகட்டும், எதுவாக இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு ரகசியம். இதை தெரிந்து கொண்ட கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் உள்ள இன்க்ளூட் ஆகுதோ, அது அது உயிரற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அதன் மீது அன்பையும் பாசத்தையும் வைங்க. அது உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது. அது அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றும். ஏன்னா இந்த கனவு வாழ்க்கையை அதிகம் வாழக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரங்க. ட்ரீம் லைஃப் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது எனக்கு இந்த ட்ரீம் லைஃப் வந்துடணுங்க, இந்த கனவை நான் அடைஞ்சிடணும், என் லைஃப்பில் நான் அடுத்த கட்டம் போயிடணும் அப்படின்னு தன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும், இவங்க மத்தியில் தான் இருக்கணும், இவ்வளவு அழகாக இருக்கணும்னு சொல்லி நினைப்பவர்கள் கன்னிராசிக்காரங்க. ஆனால் அவ்வளவு நினைச்சாலும் அவங்க முழுமையாக அதை அடையிறாங்களான்னு கேட்டால் இங்கே தான் இல்லையே, அடையிறதே இல்லையே நிறைய நபர்கள். ஏன்னு கேட்டால் காரணம் இவ்வளோ நேரம் நான் சொன்னது தான். தன்னுடைய லைஃப்பில் வேற யாராவது நடுவில் வரக்கூடிய நபர்களால் ஏற்படக்கூடிய இந்த மன அழுத்தங்களும் மன சஞ்சலங்களும் கன்னிராசிக்காரர்களை அடுத்த நிலைக்கு செல்லவே விடுறதில்லை. பயணிக்கக்கூடிய பாதையை மறந்துடுறாங்க.
வேற எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தமே இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்குள்ளேயே சில நேர கேள்விகள் எழும். இங்கே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இது நமக்கான இடமா, எதுக்கு இங்கே முதல்ல நம்ம இருந்து நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கிறோன்றது எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு மேலே தான் கன்னிராசிக்காரர்களுடைய அந்த மனசில் அந்த கேள்விகள் எழ ஆரம்பிக்கும். பெரும்பாலும் பாருங்க, கன்னிராசியில் தான் நினைத்ததை அடையாத நபர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயதை தொடக்கூடிய நேரத்துலலாம் கன்னிராசிக்காரர்களுக்குள்ள பல கேள்விகள் எழும். பல கேள்விகள் அவர்கள் அவர்களையே கேட்டுக்குவாங்க. எதுக்கு இப்படி பண்ண, எதுக்கு இப்படி செஞ்ச, அன்னைக்கு ஏன் அந்த விஷயத்த பேசுன, அன்னைக்கு ஏன் அப்படி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு தன்னைத்தானே ஒவ்வொரு கேள்வியும் அப்படி கேட்டுக்குவாங்க. ஆனால் அதுக்கு பதில் அவங்கக்கிட்டையும் இருக்காது. ஏன்னா அதை செய்ததே அவர்கள் தானே. அப்போ கன்னிராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம், இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பமாகி ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு, இன்னும் இருக்குது பதினோரு மாதம். ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போது என்னத்தை நம்ம நினைக்கிறோம் ஒரு மனிதனா, இந்த வருஷம் நல்லா இருக்கணும், இந்த வருஷம் மாற்றம் வந்துடணும், நாங்கள் அப்படி வாழணும் இப்படி வாழணும், எனக்கு நல்ல மாற்றங்கள் வந்துடணும்லாம் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு வருஷம் முடிகிறப்ப எப்பா அதுக்கு போன வருஷமே பரவாயில்லப்பா சாமி, போன வருஷமே பரவாயில்ல, இதுதான் பெரும்பாலான நபர்களுடைய வார்த்தையிலேருந்து வருவது. போன வருடமே பரவாயில்ல, இது அதை விட மோசமாக இருக்குது, அப்போ அடுத்த வரக்கூடிய வருடம் இதை விட மோசமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்படியே தான் யோசிக்கிறாங்க. அப்போது இப்படி யோசித்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு மத்தியில் நீங்கள் நல்லதை அடைகிறீர்கள் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதன் நல்ல உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்கிறான் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதனை தேடி நல்ல நல்ல தகவல்கள் அவன் காதுக்கு வருகிறது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதன் நல்ல நல்ல இடங்களுக்கு செல்கிறான் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. இவையெல்லாம் இந்த காலத்தில் சாதாரண விஷயமே இல்லை. நீங்கள் கோடி கோடியாக சம்பாரிச்சிடலாம், நீங்கள் வீடு மேலே வீடு கட்டிடலாம், நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தனாக கூட நீங்கள் வாழ்ந்துடலாம். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருது அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை. அதை அடைவது தான் கஷ்டம், அதை பெறுவது தான் கஷ்டம். நீங்கள் வாழ்வில் வெற்றி அடைவதை விட நல்லது உங்களை தேடி வர வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய போராட்டம். அதில் வெற்றி பெறுபவர்கள் வெகு சிலர் மட்டும்தான். ஏங்க வெகு சிலர் அப்படின்னா, அந்த விதிமுறைகளை சரியான நேரத்தில் தெரிந்து கொண்டு கடைபிடிக்க ஆரம்பிப்பார்கள். நிறைய பேர் பாருங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நான் அப்போ அப்படி இருந்திருக்கணும், நான் அந்த இடத்துல நான் பாவம் பார்த்துருக்க கூடாது, அந்த இடத்துல நான் வந்து இதெல்லாம் யோசிச்சிருக்க கூடாது, நான் வந்து யாருக்கு பாவம் பார்த்தேனோ அவங்களே என்னை ஏமாற்றிட்டாங்க, காலவாரி விட்டுட்டாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்களை அவங்க புலம்புவாங்க. ஆனால் நான் சொன்ன இந்த அறிகுறிகளை புரிந்து கொண்ட நபர்கள் சரியான நேரத்தில், சரியான காலத்தில், சரியான தன்னுடைய வயது இருக்கும் பொழுதே, தன் வயது இளமை காலத்திலேயே, தன் உடம்புல வந்து நல்ல ஒரு தெம்பு இருக்கும்போதே சரியான விதிமுறைகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி மிகப்பெரிய ஜாம்பவான்களாக, வெற்றியாளர்களாக, பிரபலங்களாக உள்ளவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகளில் கூட போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு. என்னன்னா, நான் இதை விட மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருந்திருப்பேன், ஆனால் நான் இந்த விஷயங்கள் பண்ணாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் இதை விட மிகப்பெரிய பெரிய ஆளாக மாறி இருப்பேன்னு நிறைய பேர் அவங்க வாயிலேயே சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் உண்மை. கடவுள் அனைவருக்கும் மிக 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 பெரிய எதிர்காலத்தை வச்சிருக்காரு. அதை மனிதன்தான் கெடுத்துக்கொள்கிறான், அதை மனிதன்தான் கிள்ளி எடுத்துக்கொள்கிறான், அள்ளி எடுக்காமல் கிள்ளி எடுத்துக்கிறான் அப்படின்னே சொல்லலாம். இவை புரிந்து கொண்ட நபர்கள் நாவடக்கத்துடன், தன்னடக்கத்துடன், அமைதியுடன், பொறுமையுடன் இந்த காலம் எதை நோக்கி நம்மை வழிநடத்தி செல்கிறது என்பதை புரிந்து கொண்டு அழகாக அதை நோக்கி நகர ஆரம்பிப்பான். கோபப்பட மாட்டான், அவசரப்பட மாட்டான், சரிங்களா? அதே போல் தேவையற்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆக மாட்டான், நேரத்தை வீணடிக்க மாட்டான். இருக்க வேண்டிய இடத்தில் இருப்பார்கள், செய்ய வேண்டிய வேலையை செய்வார்கள், சிந்திக்க வேண்டிய சிந்தனையை சிந்திப்பார்கள், நல்லதை ஈர்ப்பார்கள். கன்னிராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தும். இது எவனோ எங்கேயோ உட்காந்து உளறிட்டுக்கிறான்னு நினச்சிடாதீங்க. இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் ஆயிரம் உண்மைகள் அடங்கியிருக்கு. யார் சொல்கிறாங்க, எங்கேருந்து சொல்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு ஆழமானது என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆழ் மனதில் அந்த அதிர்வலைகளை இது உருவாக்கும். உங்கள் குடும்பம், நீங்கள், குழந்தைகள் அனைவரும் இந்த கலிகாலத்திலும் நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள், செழிப்பாக வாழ்வீர்கள், நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு வாழ்வீங்க. எத்தனை பேர் கண்ணுப்பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்கள் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். ஆகவே இந்த பதிவை பார்த்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனியாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நம் பதிவுகளை பார்க்கும் ஒவ்வொருவரும் சிறந்த வாழ்க்கையை வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.